எல்லோருக்கும் வணக்கம். எந்த விதமான பக்தி இருந்தால்திருமலையப்பனே நேரில் வருவார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். முன்பு ஒரு காலத்தில் திருமல நாயுடு என்ற சிறந்த பக்தர் வாழ்ந்து வந்தார். அவர் திருப்பதி வெங்கடேஸ்வரர் கோவிலின் நிர்வாகத்தை மிகுந்த ஈடுபாட்டோடு நடத்தி வந்தார். திருவிழாக்களை ஒழுங்குபடுத்துவது முதல் நாள்தோறும் இறைவனுக்கு நடைபெறும் அர்ச்சனைகள் வரை அனைத்தையும் மிகவும் பொறுப்புடன் கவனித்து வந்தார். ஒரு நாள் சில பொறாமை கொண்ட மந்திரிகள் அவர் மீது பொய்க் குற்றச்சாட்டை விதித்தார்கள். கோவில் நிதியை தவறாக பயன்படுத்துகிறார் என்று அவர்கள் அரசனிடம் பொய்யாக கூறினார்கள். உண்மையை அரசர் சோதிக்கவில்லை. அரசர் திருமல நாயுடுவை குற்றவாளியாக கருதி குறைந்த பணத்தை திருப்பி செலுத்துவது அல்லது கடுமையான தண்டனைக்கு உன்னை ஆட்படுத்துவேன் என்று உத்தரவிட்டார். திருமல நாயுடு மனமுடைந்து விட்டார். கோவில் பணத்திலிருந்து ஒரு காசு கூட அவர் எடுக்கவில்லை. ஆனாலும் குற்றவாளியாக பழிக்கப்பட்டார். வேறு வழியில்லாமல் இறைவனின் சந்நிதியில் நின்று கண்ணீர் வடித்தார். பிரார்த்தனை செய்தார். பெருமாளே, உண்மை உனக்கு தெரியும். நான் தவறு செய்திருந்தால் என்னை தண்டியுங்கள். ஆனால் நான் தூய்மையானவன். தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டிக் கொண்டார். அந்த இரவு ஸ்ரீ வெங்கடேஸ்வரரான திருமலையப்பன் அரசனுடைய கனவில் தோன்றினார். திருமல நாயுடு என்னுடைய உண்மையான பக்தர். அவர் ஒருபோதும் திருடவில்லை. அவர் மீது குறை கூறுவதை நிறுத்தவில்லை என்றால் என் கோபத்தை நீங்கள் அனுபவிக்க நேரிடும் என்று கூறினார். அரசர் திடுக்கிட்டு எழுந்தார். மறுநாள் காலை கோவிலுக்கு விரைந்தார். அங்கே ஒரு அதிசயம் நடந்தது. குறைவாக இருந்த பணம் அதே அளவில் கோவில் பணக்குழியில் வெளிப்பட்டிருந்தது. எங்கிருந்து வந்தது என்று யாருக்குமே தெரியவில்லை. ஆனால் அனைவரும் இது இறைவனின் செயல் என்று எண்ணினார்கள். இது இறைவன் திருமல நாயுடுவின் தூய்மையான பக்தியை நிரூபிக்க செய்த காரியம் என்பதை புரிந்து கொண்டார்கள். அரசன் தன் தவறை உணர்ந்து உடனே திருமல நாயுடுவை விடுவித்தான். அவரது பாதங்களில் விழுந்து மன்னிப்பும் கேட்டான். அதன் பிறகு திருமல நாயுடுவின் பக்தி மேலும் மேலும் உயர்ந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? திருமலையப்பன் சத்தியத்துடன் சேவிக்கும் பக்தரை ஒருபோதும் கைவிடுவதில்லை. உலகமே எதிராக வந்தாலும் உண்மையான பக்தனை காப்பாற்ற இறைவனே நேரில் வருகிறார் என்பது இந்த கதை மூலம் நாம் அறிந்து கொண்டோம். அதனால் நாமும் உண்மையான பக்தி செலுத்தி பகவானை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.